கடைசி கணக்கு. மாணிக்க வாசகம் 4-5 தலைமுறையாக பரம்பரை பணக்காரர். இரண்டாவது தலைமுறையாக டிரான்ஸ்போர்ட் தொழில் ஓனர். அப்பா ஆரம்பித்த போது கிரஷர் லோடு போக மணல் லோடு போக என துவங்கிய லாரி தொழில் மாணிக்க வாசகம் தலையெடுத்த பின் குஜராத்திலிருந்து மகாராஷ்டிரத்திலிருந்து பஞ்சு லோடு, சிறுதானியம் லோடு என பெரிதாக விரிவுபடுத்தினார். 5 லாரி 50 லாரியாக தொழில் அமோகமாகவும் செல்வாக்குடனும் இயங்கிக் கொண்டிருந்தது. வாழ்க்கை அப்படியே ஓடிவிட அது ஒன்றும் விக்ரமன் படம் அல்லவே. அந்த குறிப்பிட்ட நாளில் அண்டை மாநிலத்தில் வெடித்த அரசியல் ரீதியான கலவரத்தின் போது ஒரே நாளில் இவருடைய 15 லாரிகள் தீ வைத்து கொளுத்தப்பட்டன. லாரி மட்டுமின்றி பல நூற்பாலைகள் எதிர்பார்த்து காத்திருந்த பஞ்சு லோடும் பற்றி எரிந்தது. திடீர் அரசியல் காரணங்களால் ஏற்படுத்தப்பட்ட தீ இதற்கு இழப்பீடு வழங்க வேண்டுமெனில் போலீசின் விரிவான முதல் தகவல் அறிக்கையை கோரின இன்சூரன்ஸ் நிறுவனங்கள். மாணிக்க வாசகம் தனக்கிருந்த அத்தனை செல்வாக்கையும் பிரயோகித்து பார்த்தார். அம்மாநில அரசியல்வாதிகளின் தலையீட்டால் வழக்கு பதிவு என்பது கடைசி வரை சரியான முறையில் தரப்படவே இல்லை. இழப்பீடு தர வேண்டிய இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் இழுத்தடிக்க தொடங்கின. அதுவரையில் செல்வாக்கோடும் தவறாத சொன்ன சொல் வாக்கோடும் வாழ்ந்த பழகிய மாணிக்க வாசகம் பஞ்சு லோடுகளுக்கான இழப்பீடை தன்னுடைய மற்ற சில லாரிகளை விற்று வந்த சொந்த பணத்திலிருந்து செட்டில் செய்து முடித்தார். மாணிக்க வாசகத்துக்கு தொழிலில் ஏற்பட்ட அந்த ஒரு சிறு சரிவு அதுவரை சுபமாக ஓடிய அனைத்துமே உதறல் எடுக்க தொடங்கின. ஒரு முறை பெயர் கெட்டு போனால் போதுமே, தொழிலில் தொடர்ந்து நெருக்கடிகள் அதிகரிக்கத்தானே செய்யும். இவரிடமிருந்து எஞ்சிய லாரிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் ஆர்டர்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து கிடைப்பதில் சிக்கல்கள் எழுந்தது. ஆம், அது நாள் வரையில் வரவு செலவு செய்து வந்து கொண்டிருந்த நிறுவனங்கள் அந்த ஒரு நாள் துரதிருஷ்டத்தை கணக்கு காட்டி மறு ஆர்டர் தர மறுத்தன. அன்றைக்கு ஆபீஸிலிருந்து வீட்டுக்கு வந்து படுத்தவர்தான் திடீர் நெஞ்சுவலி. மனைவி கவிதா தேவி காரை தானே டிரைவ் செய்து ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தார். சில பல பரிசோதனைகளுக்கு பிறகு மாணிக்க வாசகத்திற்கு இதயத்தில் பெரியதொரு ஓட்டை இருப்பது கண்டறியப்பட்டது. மருத்துவர் கவிதா தேவியிடம் அதிகபட்சம் 3 மாதங்கள் சாரி என தன்னுடைய கண் கண்ணாடியை கழட்டி துடைத்து கொள்ளாமலே அறிவித்துவிட்டு நடையை கட்டினார். பிரமிப்பாக இருந்தது கவிதா தேவிக்கு. ஒரே நாளில் வாழ்க்கை மாறும் என யார் சொல்லியிருந்தாலும் நம்பியிருக்க மாட்டார். மிக தைரியமான அறிவார்ந்த பெண். ஆனால் இந்த தலைகீழ் சூழல் கவிதாவையே சற்று ஆட்டி அசைத்துதான் பார்த்து விட்டது.
பெங்களூரில் பருத்தி கொண்டிருந்த மகன் தமிழ்ச்செல்வன் தகவல் அறிந்து பறந்து வந்தான். ஓரளவு நலமாகத்தான் இருக்கிறார். இயல்பாகவும் நடமாடுவார். எப்போது வேண்டுமானாலும் அடுத்த அட்டாக் வரலாம். அதுவரை நீங்கள் வீட்டில் வைத்தே பார்த்து கொள்ளலாம் என சொல்லிவிட்டது மருத்துவமனை. கவிதாவும் தமிழ்ச்செல்வனும் மாணிக்க வாசகத்தை தேற்ற முயன்று தோற்றார்கள். தொழில்தான் தோற்று போனதே தன் உடல்நிலை கவலைக்கிடமானதோ கூட பெரிய விஷயமாக படவில்லை மாணிக்க வாசகத்திற்கு. பரம்பரையான செல்வாக்காக தன்னால் தன் மகனுக்கு எதுவும் சேர்த்து வைக்காது போக போகிறோமே என்பதைத்தான் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அப்பா, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது. இந்த வருஷம் படிப்பு முடிஞ்சிரும். இன்னும் 2 மாசம் நல்லதா ஒரு வேலைக்கு போனா கிடக்கு. நான் நல்லா பாத்துக்கிறேன்பா உங்களையும் அம்மாவையும் என்ற தமிழ் செல்வனின் சமாதான பேச்சுக்கள் மாணிக்க வாசகத்திடம் சற்றும் எடுபடவில்லை. மேல் மாடியில் மாணிக்க வாசகத்தின் ரூமிலேயே படுக்கை தயாராகி இருந்தது. 3 நாள் வரை எழாது படுக்கையிலேயே விழுந்து கிடந்தார். 4வது நாள் ஒரு முடிவுடன் எழுந்து கீழே இறங்கி வந்தார். பளபளவென ஷேவ் செய்திருந்தார். குளித்து முகம் விபூதி ஏறியிருந்தது. மாணிக்க வாசகத்தின் வழக்கமான மிடுக்கு முகத்தில் தெரிந்தது. கவி, வண்டியை எடுமா, ஆபீஸ் வரை போயிட்டு வந்துடலாம் என்றார். ஏதோ சொல்ல நினைத்த கவிதா எதுவும் பேசாது கார் சாவியை எடுத்துக்கொண்டு அவருடனே படியிறங்கி காரை அடைந்தார். ஆபீஸ் போகும் வரை மௌனம் மட்டுமே. ஆபீஸில் அக்கவுண்ட்ஸ் மேனேஜர் அண்ணாமலை முதலில் துக்க முகம் காட்டிதான் இவர்களை எதிர்கொண்டார். மாணிக்க வாசகத்தின் பழைய முதலாளி மிடுக்கை கண்ட நொடி அவருடைய துக்க முகம் தொலைந்து தன்னை போல இயல்பானது. மலர், இப்ப ஸ்டேட்டஸ் என்ன என்றார் மாணிக்க வாசகம். சார், அதர் ஸ்டேட்டில் ஆர்டர் எல்லாமே சுத்தமாக ஹேங் ஆயிடுச்சு. வித்தது போக 6 லாரி தான் வச்சிருக்கோம். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் ஓடுது. ஆனா ஓவர் ஹெட்ஸ் சமாளிக்க முடியல. தினம் எதிர்கொள்ற பிரச்சனையின் அளவு அதிகமாயிட்டே போகுது என விவரிக்க தொடங்கியவரே கையமர்த்தினார் மாணிக்க வாசகம். மல, பேங்க்ல பேசுங்க, நாளைக்கே 75 வண்டி புதுசா புக் பண்றோம் என்ற மாணிக்க வாசகத்தின் வார்த்தைகளை கேட்டு அண்ணாமலை மட்டுமில்ல கவிதாவுமே கூட சற்று கலகலத்து போனார். சார், என்ன சொல்றீங்க? இப்ப இருக்கிற வண்டிக்கு ஆர்டர் இல்லை என அண்ணாமலை தயங்கியபடி இழுக்க, அதை பார்த்துக்கலாமால, நீங்க பேங்க்ல பேசுங்க. பேங்க் டிரான்சாக்ஷன் சைடு நம்பர்ல எந்த ரிமார்க்ஸும் வர இதுவரை இல்லை தானே என மாணிக்க வாசகம் கேட்க, சார், வரவு செலவு பொறுத்தவரை இன்ன வரைக்கும் நாம பக்கா. அந்த ப்ராப்ளம் ஆகிற வர கதையே வேற தானே சார் இருந்துச்சு. பேங்க்ல புது வண்டி எடுத்துக்க சொல்லி நம்மளை டெய்லி நச்சுக்கிட்டு தானே இருந்தாங்க. இப்பவும் பேங்க் சைடு நம்ம கிளியர் கஸ்டமர் தான். கமர்ஷியல் வெஹிக்கிள்ன்றதால ஃபுல் ஃபைனான்ஸ் தர கூட ஒத்துப்பாங்க என்றார் அண்ணாமலை.
நாளைக்கே ப்ராசஸ் பண்ணுங்க மலர், அடுத்த வாரத்துல 75 வண்டி பாடி கட்ட ஒர்க் ஷாப் போயிடணும் என கட்டளை தொனியில் முடித்தார். மாணிக்க வாசகம் வங்கி பரிவர்த்தனைகளில் மாணிக்க வாசகத்திற்கு இருந்த நல்ல பெயர் அவருக்கு முழு ஃபைனான்சுடன் 75 லாரிகளுக்கான கடனை உடனடியாக பெற்று தந்தது. மாணிக்க வாசகம் கட்டளையிட்டிருந்தது போலவே மறுவாரத்தில் லாரியின் பாடியும் கட்டும் வேலைகள் ஒர்க் ஷாப்பில் நடைபெற ஆரம்பித்தன. வழக்கமாக கவிதா தேவி பெயரில் எடுக்கும் லாரிகளை இம்முறை அனைத்து வண்டிகளையும் தன் பெயரில் எடுக்கச் சொல்லிவிட்டார். இச்செயலால் லேசாக துணுக்குற்றாலும் உடல்நிலை சரியில்லாத நிலையில் அவரிடம் இது குறித்து கேட்கும் மனநிலையில் கவிதா இல்லை. ஒரு மாதம் ஓடி இருக்கும் லாரிகள் முழுமையாக கூட தயாராகி இருக்கவில்லை. மாணிக்க வாசகம் தனக்கு தரப்பட்டிருந்த 3 மாத கெடு தேதிக்கு முன்னரே தான் இவ்வுலக பயணத்தை நிறைவு செய்து கொண்டு மரணித்து போனார். பெருந்தலை மரணம் என்பதால் ஊர் திமிலோகப்பட்டது. வீடு முழுக்க ஊரின் அனைத்து பெருந்தலைகளும் ஆஜராகி தமிழ் செல்வனுக்கு கவிதா தேவிக்கும் வரிசையில் வந்து ஆறுதல் சொல்லி சென்றனர். இறுதி பயணத்திற்கு பிரம்மாண்ட ஏற்பாடுகளுடன் எடுத்து செல்லப்பட்டு தகனம் மேற்கொள்ளப்பட்டது. 16 நாட்கள் கழித்து அக்கவுண்ட்ஸ் அண்ணாமலை கவிதா தேவியை காண வந்தார். மௌனமாக வரவேற்றன. பின் கவிதா தேவி, சொல்லுங்க மலை, என்ன பண்ணலாம்? லோன் எப்படி கட்ட போறோம்? 75 வண்டிக்கு கிட்டத்தட்ட 30 கோடி வருமே, என்ன பண்ணலாம்? லாரிகளை அப்படியே புதுசா கொண்டு போய் பேங்க்லயே சரண்டர் பண்ணிடலாமா? டிஃபரன்ஸ் கட்ட வேண்டிய அமௌண்ட் எவ்வளவு வரும்? இல்லை வெளியே வித்துட்டு பேங்க்குக்கு பணம் கட்டிட்டா டிஃபரன்ஸ் தொகை பெருசா நாம கட்ட வேண்டி வராதா என கேள்விகளை தொடர்ந்து அடுக்கினார். அமைதியாக அமர்ந்திருந்த அண்ணாமலை தொண்டையை செருமிக் கொண்டே, அம்மா, நாம எதுவுமே கட்ட போறதில்ல, கட்டவும் வேண்டியதில்லை. லாரிகளை வித்தா 30 கோடி வரும். நீங்க தம்பிக்கிட்ட பேசிட்டு சொல்லுங்க, தொழிலை தொடர்ந்து நீங்களே நடத்துறீங்களா, இல்ல லாரிகளை வித்துட்டு பணத்தை உங்க பேர்ல டெபாசிட் செய்திடலாமா என கேட்க ஆச்சரியத்துடன் நிமிர்ந்த கவிதாதேவி, என்ன மலை சொல்றீங்க? அப்ப பேங்க்குக்கு யார் பணம் கட்டுவா என சிறிது படபடப்புன்னு கேட்டார். அம்மா, சார் 30 கோடி லோன் எடுக்கும் போதே அதுக்கு லோன் இன்சூரன்ஸ்னு 3 லட்சம் பிரீமியம் சிங்கிள் செக்ல கட்டி எடுத்துட்டார். வண்டி அவர் பேர்ல எடுத்திருந்ததால அவர் மரணத்துக்கு பிறகு நம்ம அந்த பேங்க்குக்கு கட்ட வேண்டிய பணத்தை இன்சூரன்ஸ் கம்பெனி ஏத்துக்கும். ஒரு பைசா கூட நம்ம யாருக்கும் இப்ப பாக்கி கட்ட வேண்டியதில்லை. வெஹிக்கிள் லோன் இன்சூரன்ஸுங்கிறதுனால பெருசா மெடிக்கல் கிளாரிபிகேஷன் பண்ணாம விட்டுட்டாங்க போல இன்சூரன்ஸ் கம்பெனி. லாரி 75 இப்போ நமக்கு முழுசா சொந்தம் என்றார். இதை கேட்டு அயர்ந்து போன கவிதா தேவி அண்ணாமலையின் பின்புறம் இருந்த சுவரில் தலை நிமிர்ந்து பார்க்க அங்கே மாணிக்க வாசகம் புகைப்படத்தில் சிரித்து கொண்டிருந்தார். அவருடைய முகத்தில் அதே முதலாளி மிடுக்கு.